சிவலூர் வரதை ஆட்டம் ஆரம்பம்.
ஏ குரு, இங்க லைன் நம்பர் கொடுங்கப்பா.
இப்ப தண்ணி ஊத்துங்கப்பா. அம்பே சொல்றா கேளுங்கப்பா, கிளம்புனா கேளுங்கப்பா.
ஏ இங்க லைன் நம்பர் கொடுங்க.
லைன் வந்துடுறேன்.
எங்க வந்துட்டாரு?
ஒரு வெற்றி புள்ளி marthandamnagar.
ஏங்க பாயிண்ட் போட கொடுங்க. ஜூஸா வந்துட்டா
ஒரு வெற்றி புள்ளி மற்றும் ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு bonus plus one two five.
மணல் குண்டு மணல் குண்டு அணிகள் யாராவது நம்ம செய்திக்கு வரும். எங்க இருந்து கட்டலாம் மணல் குண்டு செய்திக்கு வாப்பா.
Sivalur third raid, third raid, line number ஒரு வெற்றி புள்ளி வின்னிங் ஸ்டார் சிவலூர். களம் இரண்டில் இதனை அடுத்த ஆட இருக்கும் அணிகள் ஒரு வெற்றி புள்ளி சிவலூர். அடுத்த ஆட இருக்கும் அணிகள் Sukkanur B Veeranayakanthatti. Time out for Varathai.
ஒரு வெற்றி புள்ளி marthandamnagar. marthandamnagar நாலு வெற்றி புள்ளிகளும் thiruvarangapatti இரண்டு வெற்றி புள்ளிகள். Favour of Marthandamnagar.
ஒரு வெற்றி புள்ளி சிவலூர்.
வெற்றி புள்ளி marthandamnagar. Time out. marthandamnagar ஆறு. Favour of Marthandamnagar.
அன்னதானம் சரியாக ஒன்றரை மணி நேரம் நடைபெறும். யாரும் ஹோட்டலில் போய் சாப்பிடாதீங்க. சிறப்பான சாப்பாடு இருக்கு. ஆடுகளம் இரண்டில் இதனை தொடர்ந்து ஆட இருக்கும் அணிகள் சொக்கனூர் பி வீரநாயக்கட்டு தங்களை தயார் நிலையில்.
மூன்று புள்ளிகள் thiruvarangapatti.
tamil டைமர் இங்க நின்று வரலாம்ல, மேக்கப் வந்துருங்க.
ஒரு வெற்றி புள்ளி marthandamnagar.
Third right.
மூன்று வெற்றி புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளி.
வெற்றி புள்ளிகள் marthandamnagar.
மருதை ஒரு புள்ளி. மருதை ஒரு புள்ளியுடனும் சிவலூர் பதினோரு வெற்றி புள்ளியுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்னு பதினொன்று. தேர்ட் ரைட். மருதை தேர்ட் ரைட்.
யார் வழியிலும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஒரு வெற்றி புள்ளி
ஏ லைன். ஆ இல்ல இல்ல இல்ல, கீழே பக்கத்துல நின்றுக்கப்பா.
வேலையின் போது marthandamnagar பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் thiruvarangapatti ஒன்பது வெற்றி புள்ளிகளும். Favour of Marthandamnagar.
இடைவேளை. இரண்டு வெற்றி புள்ளிகளுடன் மருதையும் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளுடன் சிவலூரும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Marthandamnagar பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் thiruvarangapatti ஒன்பது.
ரெண்டு டீம் வெளியே போகணும், உள்ள வந்துருங்க.
nellaiopenview kabaddi nellaiopenview kabaddi.
பன்னெண்டு ஒன்பது.
களம் இரண்டில் இதனை அடுத்து ஆட இருக்கும் அணிகள்
marthandamnagar பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் thiruvarangapatti ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
சொக்கனூர் பி வீரநாயகத்தட்டு தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். டைம் இல்லப்பா, சீக்கிரம் வாங்க. அதனைத் தொடர்ந்து களம் இரண்டில் இசவன்குளம் அணியினரும் பண்டாரவளை முப்புவெட்டி ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து வீரநாயகி விசவன்குளம் அணியாபர்லூர்.
Super tackle two point Marthandamnagar.
அதனைத் தொடர்ந்து பண்டாரவளை முப்பிலிவெட்டி தங்களை தயார் செய்து கொள்ளவும். நண்பா, ரொம்ப நேரம் கம்மியா இருக்கு, நீங்க கொஞ்சம் ஒத்துழைக்கணும். ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க, மறுபடியும் இதுலயும் லேட் பண்ணாதீங்க.
ஒரு வெற்றி புள்ளி marthandamnagar.
அப்ப ஸ்கோர் செக் பண்ணியாப்பா.
தற்போது களம் இரண்டில் சிவகங்கை அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் வரலை அணியினர் ரெண்டு வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
marthandamnagar பதினைந்து, thiruvarangapatti பத்து. Favour of Marthandamnagar.
Sivalur third right, Sivalur third right. களம் இரண்டில் இதனை அடுத்து ஆடக்கூடிய அணிகள் சொக்கனூர் பி வீரநாயகி தன்னை தயாரில் வைத்துக் கொள்ளவும். இன்னும் சிறிது நேரத்தில் அன்னதானம் நடைபெறும். களம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இதனை அடுத்த ஆட இருக்கும் அணிகள்
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
வீரநாயக்கட்டி சொக்கனூர் பி தங்களை தயார் பண்ணிக்கொள்ளவும்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி தேர்ட் ரைட் வரலை வரலை தேர்ட் ரைட். எங்கள் விளையாட்டு போட்டிக்கு இன்று காலையும் மதியமும் சிறப்பாக உணவளித்துக் கொண்டிருக்கும்
கடைசி நாலு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
thiruvarangapatti.
தலைமையில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
சார் வயிறு பசினாலே சாப்பிடுங்க. அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிட்டு.
ஏய், பேர் யாரும் பேசக்கூடாது.
மூன்று வெற்றி புள்ளிகள் thiruvarangapatti.
தம்பி பேசுங்க சார். அன்னதானம் நடைபெறும் கடைசி ஒரே ஒரு ஆட்டம். கள களம் இரண்டில் கடைசி நிமிட ஆட்டம். சார் அன்னதானம் ஆரம்பமாகிவிட்டது.
செம்பூர் வர.
ஆங்காங்கே இருக்கும் நண்பர்கள்
marthandamnagar பதினைந்து, thiruvarangapatti
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் நண்பர்கள்
Goal bonus one plus three point. Goal bonus one plus three point வா.
நேரத்தில் ஒரு வெற்றி புள்ளி சிவலூர்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
தேர்ட் ரைட் சிவலூர்.
தலைமையில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதினாறு பதினாறு.
இன்னும் சிறிது நேரத்தில் களம் இரண்டில் ஆட்டம் நடைபெறப்பதால் வருகை தந்திருக்கும் அன்பு தம்பி வள்ளிநாயகம் மற்றும் அருணாச்சலிக்கான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தம்பி அண்ணன்
கடைசி ரெண்டு நிமிட ஆட்டங்கள்.
Last two minutes of play. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மின்னிங் ஸ்டார் சிவகங்கை வெற்றி பெறுவார் என்பது கேப்டன் சிவர் கேப்டன் தம்பி சிவர் கேப்டன்.
சொக்கனூர் பி வீரநாயக்கன் தட்டு கோர்ட் நம்பர் இரண்டு வாங்க. சொக்கனூர் பி வீரநாயக்கன் தட்டு கோர்ட் நம்பர் இரண்டு வாங்க.
ஆடுகளம் இரண்டு காலியாக உள்ளதால் சொக்கனூர் பி வீரநாயகத்தட்டு உடனடியாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Marthandamnagar
வயிறு பசிச்சா போங்க, சாப்பிடுங்க, தேவையான உணவு சாப்பிடுங்க.
இதனைத் தொடர்ந்து கோர்ட் நம்பர் ஒன் ஆறுமுகமங்கலம் டிஎஸ்கே பக்கம்பட்டி.
Marthandamnagar பதினெட்டு, thiruvarangapatti பதினாறு. Favour of Marthandamnagar. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
வீரநாயக்கன்
பதினெட்டு பதினேழு. Favour of Marthandanagar.
களம் இரண்டு காலியாக உள்ளதால் வீரநாயகத்தட்டி சொக்கனூர் பி உடனடியாக களம் ஆடுகளம் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏன்னா ரெண்டு டீமும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல, யாருமே டைம் ஆயிட்டு இருக்கு.
இரண்டாம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் வீரர்கள் பார்வையாளர்கள் அதை சேர்ந்து
சொக்கனூர் வீரநாயக்கன் தட்டு இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. சொக்கனூர் வீரநாயக்கன் தட்டு இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் மார்த்தாண்ட நகர்.
உள்ள உள்ள என்ன டைம் விட்டா என்ன நேரத்துல ஏத்தியா?
இரண்டு வெற்றி புள்ளிகள் thiruvarangapatti. இரு அணிகளும் சம புள்ளி. Tie break.
ஏ தம்பி யார் பேச
இரு அணிகளும் சம புள்ளி. Tie break.
ஏய் என்னப்பா இது? பத்தொன்பது பத்தொன்பது.
சார் என்ன ஆடுகளம் ஒண்ணு ஒரே கூச்சலா இருக்கு.
தம்பி தம்பி ரெண்டு பேக் போட்டுங்க, யாரும் வெளியே வாங்க தம்பி, வெளியே வாங்க. உங்க அஞ்சு அஞ்சு நிமிஷம் தானே கொடுப்போம், வந்து வேற யாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க.
அங்க ஃபர்ஸ்ட் கோர்ட்ல செகண்ட் ரவுண்ட் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தான் விளையாட. சொக்கனூர் வீரநாயக்கன் தட்டு.
சார்
நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தான் விளையாடணும். அந்த கமிட்டி மேல வந்து
உரிமையாளர்
Five. First right.
என்ன சொக்கனூர் டீம் வந்துட்டு வீரநாயக்கன் வாங்க, எல்லாம் கிராச் பண்ணிடுவாங்க. சொக்கனூர் டீம் உள்ள விட்டாங்க, வீரநாயக்கன் வாங்க, இல்ல உடனே கிராச் பண்ணிடுவோம்.
Raid out. R K Marthandanagar. Jersey number six.
வீரநாயக்கன்பட்டி இந்த என்ன நண்பா இவ்வளவு லேட்டா வந்துகிட்டே பாத்தீங்களா?
Thiruvarangapatti number five.
One point. Ah
அளவில் அறுசு அறுசுவை உணவை கொடுத்து கொண்டிருக்கும் நமது விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் மாரி கணேஷ் அவர்களை வருகை வருகை அன்புடன் வரவேற்கிறோம்.
Third right. Bonus plus two Marthandanagar. மூன்று வெற்றி புள்ளிகள்.
எங்களது அழைப்பை ஏற்று ஆதிநாதபுரத்தில் வருகை தந்திருக்கும் வரவேற்கிறோம்.
One point Thiruvarangapatti. Thiruvarangapatti ரெண்டு.
மூணாவது நம்பர் டென்.
ஒரு வெகுமதி புள்ளி Marthandanagar. Fourth raid number five Thiruvarangapatti.
அண்ணா,
Thiruvarangapatti number five.
நாலாவது number two Marthandamnagar.
Marthandanagar fourth raid number two.
இப்பொழுது ஆறுகள் இறங்கிய இரண்டு அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் வீரநாயக அணியினர்.
வெற்றி புள்ளி Marthandanagar.
Marthandamnagar அஞ்சாவது number seven.
Last raid number seven. ஏழு நாலு.
அண்ணா லைன் அப் பண்ணுங்க. முடிஞ்சு போடு முடிஞ்சு போடு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மார்த்தாண்டநகர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மார்த்தாண்டநகர் கேப்டன் சைன் போட்டுவாங்க.
ஒரு.